தமிழக சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் துறை சார்ந்த மானிய கோரிக்கை மீது உரையாற்றிய மாண்புமிகு பொதுப்பணி, நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறையின் அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தனது துறை சார்ந்த பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டார். அப்போது பேசிய அவர், திராவிட மாடல் ஆட்சியில் நூற்றாண்டுகள் நிலைத்து நிற்கும் வகையில் பல்வேறு புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கட்டடங்கள் கட்டப்பட்டு வருகிறது என்றும், இந்த கட்டடக்கலைக்கு ஸ்டாலின் கட்டடக்கலை என்று பிற்காலத்தில் பதிவு செய்வார்கள் என்றும் குறிப்பிட்டார். குறிப்பாக சென்னை மெரினா கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் உலகம் அருங்காட்சியகம் தரைமட்டத்தில் இருந்து 15 அடிக்கு கீழ் அமைந்துள்ள நிலவறை பகுதி என்றும், இந்த அருங்காட்சியகத்தில் பல்வேறு புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கலைஞரின் வாழ்க்கை வரலாறு அனைவரையும் கவரும் வகையில் அழகுற சித்தரிக்கப்பட்டுள்ளது என்றும், இதுவரை கலைஞர் உலக அருங்காட்சியகத்தை 5.32 லட்சம் பேர் கண்டுகளித்துள்ளனர் என்றும் கூறினார். அதேபோன்று பொதுப்பணித்துறையின் சார்பாக மதுரையில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு நூலகத்திற்கு இதுவரை கிட்டத்தட்ட 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களும் மாணவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். இப்படி மாண்புமிகு முதலமைச்சரின் திராவிட மாடல் அரசில் தமிழ்நாடு எங்கும் நூற்றாண்டுகள் நிலைத்திருக்கும் பிரமிக்கத்தக்க வகையிலான கட்டிடங்கள் எழுப்பப்பட்டு வருவதை குறிப்பிட்ட அமைச்சர், பல்வேறு புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கட்டப்பட்ட இந்த கட்டிடங்கள் பல நூற்றாண்டுகளுக்கு நிலைத்து நிற்கும் என்றும், இந்த கட்டடக்கலையை ஸ்டாலின் கட்டடக்கலை என்று பிற்காலத்தில் பதிவு செய்வார்கள் என்றும் அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் பெருமிதத்துடன் குறிப்பிட்டு பேசினார். அதேபோன்று இந்தியாவில் முதன்முறையாக கடலுக்கு நடுவே கண்ணாடி பாலம் அமைக்கப்பட்டது தமிழ்நாட்டில்தான் என்று பெருமிதத்துடன் கூறிய அமைச்சர் எ.வ. வேலு, கடலுக்கு நடுவே இப்படி ஒரு கண்ணாடி பாலம் அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியதே முதலமைச்சர்தான் என்றும் கூறினார். கன்னியாகுமரியில் ஐயன் திருவள்ளுவர் சிலையையும் விவேகானந்தர் இல்லத்தையும் இணைக்கும் வகையிலான இந்த கண்ணாடி பாலம் திறக்கப்பட்டு 3 மாதத்திற்குள்ளாக இதுவரை 6,31,000 பேர் பார்வையிட்டு இருக்கிறார்கள் என்றும் குறிப்பிட்டார்.
இந்த காலத்தில் ஒரு ஒரு கட்டடங்கள் கட்டப்பட்டது. பல்லவர் கால கட்டடைக்கு அடையாளம் மாமல்லபுரத்தினுடைய கடற்கரை கோயில் தான். சோழர் கட்டடக்கலைக்கு அடையாளம் தஞ்சாவூர் பெருவுடையார் கோயில். பாண்டியர் கட்டடக்கலைக்கு அடையாளம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். சேரர் கால கட்டடக்கலைக்கு அடையாளம் பத்மநாபபுரம் அரண்மனை. நாயக்க மன்னர்கள் கட்டடக்கலைக்கு அடையாளம் திருமலை நாயக்கர். முகலாய பேரரசுடைய கட்டடக்கலைக்கு அடையாளம் சென்னை ஹுமாயூன் மஹால். பிரிட்டிஷ் கட்டடக்கலைக்கு அடையாளம் சென்னை உயர்நீதிமன்றம். 2021 முதல் சமூக நீதியின் வெளிப்பாடாக கட்டப்படுகிற கட்டம். 2021க்கு பின்னால் சமூக நீதியினுடைய வெளிப்பாடாக கட்டப்படுகிற கட்டடங்கள் மதுரையிலே கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கிண்டியிலே கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை, கொளத்தூரிலே பெரியார் மருத்துவமனை, கீழடியிலே அருங்காட்சியகம், சென்னையிலே முதல் முதலாக தலித்து என்ற அடிப்படையிலே முதல் முதலாக அமைச்சரான MC ராஜா மாணவர் விடுதி, அதனைத் தொடர்ந்து அலங்காநல்லூரிலே தமிழனுடைய பண்பாட்டினுடைய அடையாளமாக இருக்கிற பிரம்மாண்டமான ஏறு தழுவல் என்கிற அரங்கம் ஜல்லிக்கட்டு, திருவாரூரிலே தனியார் கட்டளை மூலமாக கட்டப்பட்ட கலைஞர் கோட்டம், உலகத் தமிழர்கள் கண்டுகளிக்க கலைஞர் நினைவிடம் மற்றும் அருங்காட்சியகம், இவைகள் அனைத்தும் ஏன்னா ஒரு ஒரு காலகட்டங்களில் ஒரு ஒரு டிசைன் இருக்குது, ஒரு ஒரு பொருளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் 2020க்கு பின்னால் இவைகள் அனைத்தும் இன்றைய புதிய நுட்பங்களை பயன்படுத்தி composite section, shear walls, post tensioning, முப்பரிமாணம் ஹோலோகிராபி, மெய்நிகர் ஆக்மெண்ட் ரியாலிட்டி, ஊடுற்ற துடரை 3D போல 70 ட்ரெயின் ஹெக்டர் ஆகிய புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கட்டப்பட்ட கட்டடங்கள் தான் பல நூற்றாண்டு நிலைத்து நிற்கக்கூடிய கட்டடங்கள். இந்த கட்டடக்கலைக்கு 100 ஆண்டு கழித்து என்ன சொல்வார் என்று சொன்னால், ஸ்டாலின் கட்டடக்கலை, ஸ்டாலின் கட்டடக்கலை, ஸ்டாலின் கட்டடக்கலை.